இன்றைக்கி பெரும்பாலும் நம்ம பணம் அனுப்பணும் அப்படின்னா பேங்க்கு போகிறதே கிடையாது. அதற்கு பதிலாக internet banking, mobile banking, U P I payment இந்த மாதிரி மொபைல் மூலமாக நம்ம பணம் அனுப்புங்கிறது ரொம்பவே அதிகமாயிருச்சு. ஸோ இதில் முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம பணம் அனுப்பும்போது இன்னொருத்தருடைய அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணும்போது அது கரெக்டாக டைப் பண்ணி பணம் அனுப்பணும். ஆனால் நிறைய பேருக்கு சில தவறுகள் ஏற்படுது வாய்ப்புண்டு. நம்ம அவருடைய அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணும்போது வேறு நம்பரை தவறாக டைப் பண்ணிடுவோம். இப்படி தவறாக டைப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஒருத்தருக்கு அனுப்பக்கூடிய பணம் இன்னொருத்தருக்கு தவறாக போய் சென்றடைஞ்சிடும். ஸோ அந்த பணத்தை எப்படி நம்ம வாங்குறது அப்படிங்கிறது தெரியாமல் நிறைய பேர் வந்து அந்த பணத்தை அப்படியே விட்டுறாங்க. பட் இதை மாதிரி நீங்கள் பணம் அனுப்பும்போது இன்னொருத்தருக்கு தவறாக பணம் போயிருச்சு அப்படின்னா அது ஈஸியாக உங்களால் வாங்க முடியும். அதற்கு சில வழிகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செஞ்சனா ஈஸியாக உங்களால் உங்கள் பணத்தை வந்து திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். அது எப்படி வாங்கலாம், அதற்கு என்ன வழிகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம். முதல்ல நீங்கள் பணம் அனுப்புறீங்க அப்படின்னா யாருக்கு அனுப்புறீங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணிக்கோங்க. அது கரெக்டாக இருக்குதா இல்லையாங்கிறத செக் பண்ணி Transfer பண்ணுங்க. ஸோ நம்ம இதையும் மீறி நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், அக்கௌண்ட் நம்பரை தவறுதலாக டைப் பண்ணிடுவோம். அல்லது இன்னொருத்தருக்கு பணம் அனுப்புவதற்காக அவங்க அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துருப்பாங்க. அந்த அக்கௌண்ட் நம்பரை அவங்க தவறுதலாக கொடுத்துருக்கலாம். அல்லது அந்த அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் டைப் பண்ணும்போது தவறுதலாக டைப் பண்ணி அவங்களுக்கு பணம் அனுப்பப்படலாம். இப்படி தவறாக கொடுக்கப்பட்ட அக்கௌண்ட் நம்பரோ இல்லை நீங்கள் தவறாக டைப் பண்ணப்பட்ட அக்கௌண்ட் நம்பரோ பண்ணும்போது நீங்கள் அனுப்பக்கூடிய பணம் வேறு யாருக்காவது போய் சேர்ந்துடும். இப்படி ஒருத்தருக்கு அனுப்பக்கூடிய பணம் இன்னொருத்தருக்கு தவறுதலாக போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் முதல்ல அந்த செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, ஃபர்ஸ்ட் இந்த தகவலை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்ல கால் பண்ணி ஃபர்ஸ்ட் நீங்கள் தகவலை தெரியப்படுத்தணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இல்லைன்னா இமெயில் மூலமாக கூட அனுப்பலாம். மூணாவது விஷயம், இந்த ரெண்டுமே உங்களால் பண்ண முடியல, பக்கத்தில் தான் பேங்க் இருக்குது அப்படின்னா நேரடியாக பேங்க் போயிருங்க. பேங்க் போயிட்டு அங்கே பேங்க் மேனேஜரிடம் இந்த தவறுதலாக பணம் அனுப்பப்பட்டது பற்றிய விவரங்களை சொல்லுங்க. சொல்லும்போது அவங்க டீட்டெயிலாம் கேட்பாங்க. அப்போ வந்து நீங்கள் என்ன கொடுக்கணும் அப்படின்னா, பணம் வந்து என்னைக்கு டேட்டில் வந்து தவறுதலாக அனுப்பப்பட்டது, எந்த டைமிங்கில் போனது, எவ்வளோ அமௌண்ட்டு போனது, எந்த அக்கௌண்ட் நம்பருக்கு சென்றடைஞ்சது அப்படிங்கிற விவரத்தை நீங்கள் கரெக்டாக சொல்லணும். இப்படி சொல்லிட்டீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த பேங்க் போனச்சோ அந்த பேங்க் பிரான்ச் மேனேஜருக்கு இவங்க கால் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விவரத்தை சொல்லி அந்த பேங்க் வாடிக்கையாளர்களிடமிருந்து தவறாக அனுப்பப்பட்ட வாடிக்கையாளர் பணத்தை பெற்று உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒருடைய பணம் வந்து உங்களுக்கு தவறாக அனுப்பினாலும் மறுபடியும் ரிவர்ஸ் ஆகி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக செஞ்சால் மட்டும்தான் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் வந்து மறுபடியும் கிடைக்கும். ஸோ இந்த தகவல் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இன்னைக்கு தான் நிறைய பேர் வந்து பணம்ங்கிறது அனுப்புறது பேங்க்கு போகாமல் இந்த மாதிரி ஆன்லைன் மூலமாக பணம் அனுப்புறங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம இந்த தகவல்லாம் தெரிந்து வச்சுக்கொள்ளணும். ஸோ நீங்கள் மட்டும் இல்லைங்க, உங்கள் உறவினர்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாருமே இந்த தகவலை வந்து தெரிந்து வச்சுக்கணும். ஸோ அதனால் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தெரியப்படுத்துங்க. ஏன்னா அவங்களும் இந்த மாதிரி தவறாக யாராவது பணம் அனுப்புனாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த தகவல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து இது போன்ற நிறைய இன்ஃபர்மேஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் ஒண்டர் சேனலை subscribe பண்ணிக்கோங்க.